திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மலர்ந்தது மார்கழி மாதம், அதில் எட்டாம் நாள் இன்று கோழியை பத்தி பாடுறார் மாணிக்க வாசகர். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழியீதென்ன உறக்கமோ வாய் திறவாய், ஆழியான் அன்புடைமையா மாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம் பாவாய். கோழி கத்துறது. காலையில எழுந்து எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் கொக்கரக்கோன்னு கூவுறதுக்கு ஒரு கோழி இருக்கு. அந்த காலத்துல கடிகாரம் எல்லாம் கிடையாது, யாரும் கையில வாட்ச் எல்லாம் கட்டிண்டது இல்ல. கோழி கூவியாச்சு இன்னும் தூங்குறியா அப்படிம்பாங்க. அது விடிகாலையில கூவிடும். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு, குருகுங்கிறது ஒரு பறவை. அது கீச்சு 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 கீச்சுன்னு காலையில சூரியன் வர்றதுக்கு முன்னாலேயே சத்தம் போட ஆரம்பிச்சிடும். நாமெல்லாம் கிராமத்து பக்கம் போய் ஒரு மண் குடிசை வீட்டுல இருந்து அங்க தூங்கிட்டு இருக்கிற பொழுது காலையில கேட்கக்கூடிய சத்தங்கள் இப்ப நாம எல்லாம் மறந்து விட்டோம். இருந்தாலும் இந்த பாடல்களை பாடுற பொழுது மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். அதே நேரத்துல தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார்னு சொல்லுவாளே ஆண்டாள், அது போல கோவில்ல காலவேளையில மணி ஓசையும் அந்த சங்கு முழங்குற சத்தமும் கேட்கும். இயம்பும் கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விருப்பிழு பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ. கேழில் பரஞ்சோதி, அவன் பரஞ்சோதியானவன். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் என்பார் வள்ளலார். அது அவன் அருட்ஜோதியாக நிற்கிறான், நெருப்பாக நிற்கிறான். அப்பேற்பட்ட பரஞ்சோதியை நாங்க பாடுறோம். கேழில் பரஞ்சோதி கேழில் விழுப்பொருட்கள், அவனை பத்திய விஷயங்களை பாடுறோம். நமக்கு இதனால கிடைக்கக்கூடிய என்ன அதெல்லாம் நாங்க பாடுறோம். நீ என்னடான்னா வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய், நீ என்னம்மா இப்படி தூங்குற? ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. அதாவது ஆழியான், ஆழிங்கிறது இந்த இடத்துல ஊழி ஆழி அதையும் எடுத்துக்கலாம். அதாவது இந்த காலமெல்லாம் முடிஞ்ச பிறகும் அவன் இருப்பான்.
அப்பேற்பட்ட சிவனோட மேல நீ வைக்கிற அன்பு இப்படியா? ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை. எப்பேற்பட்ட ஊழி, பிரளய காலம் வருகின்ற பொழுது இந்த பிரபஞ்சமே போயிடும், ஆனால் அவன் மட்டும் நிற்பான். அவருக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. அப்பேற்பட்ட ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை. ஏழை அப்படின்னாக்க நம்மெல்லாம் ஏழை. எந்த விஷயத்துல? பக்தியில குறைவு, ஏதாவது இல்லாதவர்கள். ஏழை பங்காளனையே. தமிழ்ல இன்னொரு வார்த்தையும் உண்டு. ஏழை அப்படின்னா இந்த சிவகாமிக்கும் சொல்றது. ஏன்னா பெண் அப்படிங்கிறது கூட ஏழை, அவளால் இயலாது அப்படிங்கிறதுனால அந்த காலத்துல ஏழைன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. இது வந்து வேயுறு தோழி பங்கன்ல வருகின்ற பொழுது என்னுடைய ஆசானிடம் கேட்டேன், அது என்னது அது எருத எருதேறி ஏழையுடனேன்னு வந்திருக்குன்னு. ஏழைன்னா காசு இல்லாதவன் இல்ல, அந்த பார்வதிக்கு அவ ஏழை பெண் அப்படிங்கிற அர்த்தத்துல வந்திருக்கு. ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்கு இல்லையா? அப்படி ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோர் எம்பாவாய். பெண்ணே, அவன்தான் ஸ்திரமா இருக்கக்கூடியவன். உலகமே அழிந்தாலும் நாமெல்லாம் இருக்க மாட்டோம். ஆனால் நாம் அவனுடைய திருவடிகளில் சேர்ந்து விட்டோம் என்றால் அவன் இருப்பதனால் நாமும் இருப்போம். ஆகையினால நீ கவலையே படாத. கோழி கத்துறது, குருகு கத்துறது, இன்னும் உனக்கு காது கேட்கல, எழுந்துரு எழுந்துரு அப்படிங்கிறா. நாம எல்லாரும் இந்த பாடல்ல இருந்து என்ன எடுத்துக்கணும்னா, எல்லாத்துக்கும் முதலும் முடிவுமாக இருக்கின்ற அந்த இறைவனை மட்டுமே நம் மனம் நாட வேண்டும். அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாக்க, இந்த மார்கழி நோன்பு எப்படி ஆண்டாள் வந்து பாவை நோன்பு நோற்றாளோ, காத்தியாயனியின் நோன்பு, அதே போல மார்கழி மாதத்தில் பெண்கள் சிவனுக்காகவும் நோன்பு இருப்பது வழக்கம். இந்த நோன்பின் விளைவாக ஒருவரை ஒருவர் அப்படி எழுப்பி கொண்டு போகிறார்கள். ஏன்னு கேட்டா, நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு லேட்டன்ட் எனர்ஜின்னு சொல்லுவோமே, அதாவது வெளியில வராத ஒரு எனர்ஜி, ஒரு சக்தியை எழுப்பி அந்த இறைவனோடு சேர வைப்பதுதான். அடுத்த பாட்டை நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.